ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.
இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த ஹவுஸ் வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் ரங்கம்பாளையமில் இந்த வீடு வந்து சேல்க்கு அவைலபிளாக இருக்குது. நார்த் ஃபேஸிங் சைட்டு தான். நார்த் ஃபேஸிங்கில் மெயின் என்ட்ரன்ஸ் கொடுத்துருக்காங்க. நல்ல பெரிய பார்க்கிங் யூனிட்டோட ஹவுஸ் வந்துட்டு ரெடி டு ஆக்குப்பைக்கு அவைலபிளாக இருக்குது. வீட்டோட டோட்டல் லேண்ட் ஏரியா பார்த்தோம்னா 1350 ஸ்கொயர் ஃபீட். இதில் 1250 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு பில்டிங் எடுத்திருக்காங்க. 16க்கு 16 சைஸில் நல்ல ஒரு ஸ்பேசியஸான பெரிய ஹால் வந்துட்டு அலாட் பண்ணியிருக்காங்க. கிச்சன் நல்ல ஸ்பேசியஸான ஓப்பன் கிச்சன் கொடுத்துருக்காங்க. வித் டைனிங்கோட அவைலபிளாக இருக்குது. டபுள் பெட்ரூம் ஹவுஸ் இது. மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தோம்னா 10க்கு 16 சைஸ் எடுத்திருக்காங்க. இன்னொரு பெட்ரூம் பார்த்தோம்னா 10க்கு 11 சைஸ் எடுத்திருக்காங்க. இந்த வீட்டோட ப்ரைஸ் டீட்டெயில் அண்ட் மற்ற டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி வேறொரு நல்ல வீடியோவோட நாளைக்கு உங்களை மீட் பண்ணுறேன். Thank you viewers.